வணக்கம், நான் வசந்தி செழியன். வாங்க, நம்ம வீட்டு சமையல்ல இன்னைக்கு சூப்பரான சுவையான தேங்காய் சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருள் ரொம்ப சிம்பிள். தேங்காய் துருவுனது ஒரு உங்களுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு, வேர்க்கடலை, முந்திரி, காஞ்ச மிளகாய், இவ்வளவுதாங்க. ஒரு கடாயில முக்கியமான டிப்ஸே இதுதாங்க. தேங்காய் எண்ணெய் விட்டு இதை செஞ்சீங்கன்னா அவ்வளோ மணமா இருக்கும். தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, கொஞ்சம் சீரகம், ஏன்னா அந்த செரிமானத்துக்கும் வாசனைக்கும் இது நல்லா இருக்கும். அதற்கப்புறம் நம்ம போட்டிருக்க பருப்புகள் எல்லாம் மிதமான தீயில இந்த மாதிரி பொன்னிறமாக வறுக்கணுங்க. அதற்கப்புறமா இதுல வந்து கருவேப்பிலை போடணும். இதுக்கெல்லாம் பெருங்காயம் எல்லாம் போடாதீங்க, ஃப்ளேவர் மாறிடும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்குங்க இது. அதுக்கப்புறம் இந்த தேங்காவை துருவி போட்டீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். நான் மிக்சியில தான் ஓட்டி போட்டிருக்கேன். கையில துருவி போட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இதை நல்ல பொன்னிறமா இந்த மாதிரி வறுத்துட்டு அதற்கப்புறம் சாதத்தை போட்டு கிளற வேண்டியதுதாங்க. உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ உங்க சாதத்துக்கு ஏற்ற அளவுக்கு போட்டு நீங்க பண்ணணும். அவ்வளவுதானங்க. அட்டகாசமான இந்த தேங்காய் சாதம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தொட்டுக்க உருளைக்கிழங்கு இல்லைன்னா கருணக்கிழங்கு இந்த மாதிரி வறுவல் ஐட்டம் சூப்பரா இருக்கும். அப்பளம் தொட்டு கூட சாப்பிடலாம். VASI VLOGS-ஐ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.